உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய முதல் மூன்று மாதங்களில் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய மேன்மைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கின்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ சிந்தனையோடு எதையும் இறங்கி செயல்படுவீங்க, நல்ல மனசோடு செயல்படுவீங்க. ப்ளஸ் கடின உழைப்பாளிகள். இன்றைக்கி வரைக்கும் தனக்காக எடுத்த முடிவுகளை விட தன் குடும்பத்திற்காக, தன்னை சார்ந்தவங்களுக்காக, நட்புக்காக எத்தனையோ நல்ல விஷயங்களை இறங்கி தியாகம் பண்ணி செயல்பட்டு இருப்பீங்க. ஆனால் இப்படி எல்லா விஷயத்துலையும் நல்லதையே நினச்சி வாழ்ந்தவங்களுக்கு இன்றைக்கி மனசில் ஒரு நிம்மதி, சந்தோஷங்கள் என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு விதத்தில் கெட்டுக்கிட்டே இருக்குது. படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு பல யோசனைகளும் பல மன உளைச்சல்களும் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ எஃபோர்ட், எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் குறைந்த ரிஸ்க் எடுக்கிறவங்க நிறைந்த பலன் அடைகிறாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன், எதனால், ஏன் இப்படி அப்படின்ற ஒரு கேள்விக்கு தெளிவான ஒரு பதில் வேணும்னா என்னை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு அதுக்கு ரிசல்ட்டே கிடைக்கும். அந்த ரிசல்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னா டாப் லெவலில் இருக்கும். உயர்தர வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செயல்பட போகிறீங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லை உருவாக்க போகிறீங்க. அது சக்ஸஸ்ஃபுல் எப்படி இருக்குன்னா மற்றவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்கும், மற்றவர்கள் உங்களை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த லெவலுக்கு ஸ்ட்ராங்காக நீங்கள் இறங்கி செயல்பட போகிறீங்க. அவ்வளோ ஹை லெவலில் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா முதல் மூன்று மாதங்களில் கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த தனுசு டு மீனம் வரைக்குமே இந்த இலக்கு இருக்க போகுது. அந்த தனுசு டு மீனம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம். இந்த மகரத்தில் செவ்வாய் உச்சமடைய போகிறாரு. ப்ளஸ் சூரியன் இதற்கு நடுவில் தான் ட்ராவல் பண்ண போகிறாரு. சுக்கிர பகவானும் பலம் பெற போகிறார். அப்போது சுக்கிரன் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதனுக்கு வந்து பார்க்கும் பொழுது சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியவர். இதில் குரு பார்வையும் இந்த ஏழாம் ப்ளஸ் அந்த மீனத்தில் விழுது, சாரி அந்த கன்னியில் தனுசுல விழுது. ப்ளஸ் அவர் பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அடுத்தது கும்பத்தில் விழுது. அப்போ இந்த இடத்துல குரு பார்வை விழும் பொழுது அது எவ்வளோ உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குன்றதை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ், ஒரு சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் ரிசல்ட் கிடைக்க போகுதுன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஒரு டெக்ஸ்டைல்ஸ் ஜவுளி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறாங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு Finance துறையில் இருக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்க போகுது. அப்போ இது எல்லாமே ஹை கிளாஸ் தான் இருக்கும், இது எல்லாமே டாப் லெவலில் இருக்க போகுது. இதில் குறிப்பாக உங்களுடைய ராசி துலாம்ன்றதுனால சனி பகவான் உங்களுக்கு யோகக்காரகன். வண்டி வாகனங்கள், கனரக வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில். நான் டிரைவராக இருக்கிறேன், நான் சாதாரண டிரைவராக இருந்தாலும், நீங்கள் சாதாரண டிரைவராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பெரிய லெவலில் ஒரு டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து உகந்த ஒரு காலம் இதுதான். இந்த முதல் மூன்று மாதங்கள் உங்களுடைய ஸ்பீடை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. பெரிய லெவலுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஹை லெவலில் ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடும். அதுவும் குறிப்பாக சொல்லணுன்னா இத்தனை காலகட்டங்களில் நீங்கள் பட்ட அந்த சரிவுகளை சடனாக ஹை லெவலுக்கு கொண்டு போகலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த இடத்துல இருக்குது. அதிர்ஷ்டங்கள்ன்றது எந்த ரூபத்தில் வரும், எப்படி வரும், எந்த விதத்தில் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குன்றது நூறு சதவீதம் உண்மை. அதுலேயும் இந்த இடத்துல நீங்கள் பார்க்க போனீங்கன்னா அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் தனது சொந்த வீட்டிற்கு அதிபதி இல்லையா? அப்போது கலஸ்தரகாரகன் அவர் தான். திருமண முயற்சிகள் தடப்பட்டவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரக்கூடிய காலம். திருமணம் கைக்கூடி வர்றது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ட்டு பார்த்து ரிஜெக்ட் ஆனவங்க கூட மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஆப்ஷன் இந்த இடத்துல உருவாகும். ரொம்ப பிடிச்சவங்க உங்களுக்கு வேண்டியும் உங்களை விட்டு போயிருப்பாங்க, அவர்கள் மீண்டும் உங்களை வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய லெவல், ஒரு பாசிட்டிவ் ஹை லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மீண்டும் அழகாக ஒன்றிணையக்கூடிய ஒரு அருமையான காலமாக மாறும். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மை கிடைக்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருந்தாலோ இல்லை அவங்க ஒரு முடிவு எடுத்திருந்தாலோ அதனால் நிம்மதி கெட்டிருந்தாலோ அதை மீண்டும் இயல்பு நிலைக்கு வருமானு எதிர்பார்த்த பெற்றோர்களுடைய மனசு மீண்டும் பலன் தரக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வேலை சார்ந்த வாய்ப்புகள் அமையும். இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஃபோக்கஸான நிலையில் உங்கள் குடும்பத்துக்கு வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு நல்ல காரியங்கள் நடக்க போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்போ கட்ட வீடை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்போ உண்டாகும், உருவாகும். சுப நிகழ்ச்சிகள் கைக்கூடி வரும். உங்களோட பிறந்தவங்களோ உங்களோட பிறந்த சகோதரிகள் அல்லது சகோதரிகளுக்கு திருமணம் கைக்கூடி ரொம்ப நாளாக தடையாக இருந்தால் அவங்களுக்கு கைக்கூடி வரும். இப்பேற்பட்ட சில வாய்ப்புகள் எல்லாமே துலாம் ராசி அன்பர்களுக்காக இந்த காலகட்டங்கள் அமைய போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் ப்ளஸ் தந்தை வழி சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள் கைகூடி வரும். ப்ளஸ் வண்டி வாகனங்கள், ரொம்ப நாளாக வண்டி வாங்கலாம்னு நினைக்கிறேன், கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன் நினைக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குண்டான ஒரு நல்ல காலம்.
ஜூனுக்குள்ளே அதை செய்வீங்க. அதுலேயும் முதல் இந்த மூன்று மாதத்துக்குள்ளே செய்கிறதுக்குண்டான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. உடம்புல தேவையில்லாத பதட்டங்களும் குழப்பங்களும் இனம் புரியாத மன அழுத்தங்கள் இருக்குன்னா ஒன்று உங்களுக்கு அல்சர் வந்திருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் இருந்த நிலைகளால் இந்த அல்சர் பிரச்சனை இருக்கும். பட் அது இருக்கிறது தெரியாது. ஆனால் அதையும் தாண்டி அது உங்களை பதற வைக்கும், பதட்டம் அடைய வைக்கும், அது ப்ரெஷருக்கு வழிவகுக்கும், ப்ரெஷரை ஏற்றி விட்டுரும். அதனால் ஆரோக்கியத்தை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குங்க. அது ரொம்ப கேர்ஃபுல், ரொம்ப டீப்பாக. ஏன்னா பயம் வேண்டாம், எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை, எதுவுமே நடக்க போகிறதில்லை. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. உங்களை மீறி உங்களுக்கு எந்த வித ஒரு இழப்பும் வந்துடாது, எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். பட் இந்த நேரத்தில் இந்த மாதிரியான சில மன உளைச்சல்களை நீங்கள் அடையணும்னு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் அதை கடந்தாச்சு, கடந்துருவீங்க. மேற்கொண்டு நல்ல ஒரு மேன்மையை அடைய போகிறீங்க. வேலையில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் ப்ரொமோஷனையும், தொழில் ரீதியில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்களையும், அதே நேரத்தில் குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷத்தையும் அடையக்கூடிய அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த முதல் மூன்று மாதங்களிலேயே உங்களுக்கு அது கிடைக்க போகும். இதுவே உங்களுக்கு பெரும் பாக்கியம். இந்த பாக்கியத்தை சரியாக பயன்படுத்தினா போதும், ஒரு நல்ல ரிசல்ட் அடைவிக்க. எதையும் நினைக்க வேண்டாம். மனசில் தெய்வத்தை நினச்சி உங்களுடைய ராசிக்கு யோககாரகனாகப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு பலமான நிலையில் இருக்கிறதுனால எந்த இடைஞ்சலும் உங்களுக்கு வந்துடாது. பட் வண்டி வாகனங்களில் சற்று கவனத்துடன் இருங்க. அதே நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமை புதன்கிழமையானால் விஷ்ணுவை வழிபடுங்க. விஷ்ணுவை வழிபட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு மன அழுத்தங்களும் குழப்பங்களும் தீரும். எந்த காரியத்தையும் தடையில்லாமல் செய்து முடிச்சிடுவீங்க. இது உங்களுக்கு நடக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பலமான ரீதியில் இறங்கி செயல்படுங்க. இந்த வருடம் உங்களுக்குரிய வருடம். நினைச்சதை முடிப்பீங்க. துலாம் ராசி அன்பர்களினுடைய இமேஜ் ப்ளஸ் உங்களுடைய வேல்யூ, உங்களுடைய லெவல், உங்களுடைய ரேஞ்ச் என்னன்றதை நீங்கள் காட்டுவீங்க. மற்றவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் இருக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்க போகுது. வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவங்க மாபெரும் திருப்பங்கள் உருவாக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது நான் நினைக்கிறேன். அதை மனசில் வச்சு செயல்படுங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு இருக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசாபுத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகள் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.